நம்ம பைக்கு தான் நிற்கிது. நம்ம தான் முதல் ஆள். நமக்கு அப்புறம் ஒரு கார் ஒன்று ஃபாலோ பண்ணி வந்துச்சு இல்லையா, அந்த கார் நிற்கிது. இதில் ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் நடக்கணுங்கும்போது கொஞ்சம் களைப்பாகுது. ஒரு பாட்டில் தண்ணி எடுத்துக்கோங்க, நல்லா சாப்பிட்டுக்கோங்க. ஏன்னா ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் நடக்கணுங்கும்போது ரொம்ப டயர்டாக வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதில் என்ன எழுதியிருக்கு?
வனகங்கை.
வனகங்கையாக இருக்குங்க. வாட்டர் ஃபால்ஸ் நேராக தான் போகும்.
ஆ, வனகங்கை.
ஆனால் அது திரும்ப அது கீழே தான் போகுது. நம்ம வாட்டர் ஃபால்ஸில் போகணும்.
ஆமா, இங்க ஒரு வியூ பாயிண்ட் இருக்கு.
கொஞ்சம் தூரம் வந்ததுக்கப்புறம் வெறும் பாறைகளாக தான் இருக்குது, போகிறதுக்கு வழியே இல்லை. என்னடான்னு பார்த்தா இங்கே தெரியுது வாட்டர் ஃபால்ஸு. இந்த மரத்தை பாருங்க, நம்ம ஆலமரத்தில் இருக்கிற விழுது மாதிரி இருக்குது. ஆனால் ஸ்ப்ரிங்கு மாதிரி மரத்தை சுற்றி போகுது. இதுவே நீண்டுக்கிட்டே போகுதுங்க. அப்படியே ஒரு மரத்துலேருந்து இன்னொரு மரத்துக்கு அப்படியே நீண்டு போகுது. வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம ஆரே ஃபால்ஸ் வந்திருக்கோம். திங்கக்கிழமை காலையில் கரெக்டாக ஒரு எட்டு ஒம்பது மணிக்கெல்லாம் ஆரே ஃபால்ஸ் வந்தாச்சு. நீங்கள் ஒரு வேளை திங்கக்கிழமை காலையில் ஆரே ஃபால்ஸ் வரீங்கன்னா ஒரு பத்து மணிக்கு மேலே வாங்க. ஏன்னா இங்கே இருக்கிற ஆஃபீஸர்ஸு ஒம்பது பத்து மணிக்கு, ஆக்சுவலி பத்து மணிக்கு தான் வருவாங்க. ஸோ நாங்கள் ஒம்பது மணிக்கெலாம் வந்துட்டோம். வந்து பார்த்தா ஆஃபீஸர்ஸ் வர மணி பத்தாகும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கங்கிறாங்க. ஏன்னா ஒன் வீக் கலெக்ஷனை இன்றைக்கி போய் பேங்க்கில் போட்டுட்டு பத்து மணிக்கு தான் அவங்க வருவாங்களாம். அவங்க வர வரைக்கும் நாங்கள் இங்கேயே வெயிட் பண்ணணும், வேறு வழி கிடையாது. ஸோ போகிற வழியிலே இருக்கிற இந்த கூழாங்கல் ஆறுக்கு பக்கத்தில் தான் நிற்கிறோம். ஆரே ஃபால்ஸ் ரொம்ப நாளாக போகணும்னு பிளான் பண்ணது. பட்டு ஒவ்வொரு டைமும் ஏதாவது டிலே ஆகிட்டே இருந்துச்சு. ஆக்சுவலாக இதுக்கு முன்னே நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் ஆரே ஃபால்ஸ் ஒரு வாட்டி கிளம்பி வந்தேன். மதியம் மூணு மணிக்கு வந்தேன். அது க்ளோசிங் டைமு. அதுக்கப்புறம் அவங்க உள்ளே விடலை. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு கிளம்பி திரும்ப வீட்டுக்கு போயிட்டேன். இந்த வாட்டி கரெக்டாக ஒம்பது மணிக்கெல்லாம் வந்துட்டேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸர்ஸ் யாரும் வரல அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ண சொல்லிட்டாங்க. மண்டே போனால் கூட்டம் இருக்காதுன்னு சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பெருசாக கூட்டம் இருக்கிற மாதிரிலாம் தெரில. ஓரளவு ஃப்ரீயாக தான் இருக்குது ரோடு. ஸோ சாட்டர்டே சண்டே வந்து பெரும் கூட்டத்தில் அவதிப்படாமல் ஒரு நாள் ஆஃபீஸில் லீவை போட்டு கூட திங்கள் திங்கள்லேருந்து வெள்ளிக்குள்ளே வந்தீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். இந்த ஆரே ஃபால்ஸுக்கு போகிற வழியில் இந்த கூழாங்கல் ஆறு இருக்குது பார்த்தீங்களா? இந்த இடத்துல ஆறு ஓடிச்சின்னா நல்லாயிருக்கும். ஆக்சுவலாக கோயம்புத்தூர் இப்போ வால்பாறைக்கு போனப்போ அந்த கூழாங்கல் ஆறு பார்த்துருக்கேன். அதே அந்த மாதிரி ஆறு தான் இது. ஆனால் ஆறு வற்றி போய் கிடக்குது, வெறும் கூழாங்கல் மட்டும்தான் கிடக்குது. ஆனால் இந்த இடத்துல வெறும் பட்டர்ஃப்ளைஸாக இருக்குது பாருங்கள்.
எல்லாமே ஒரே நிறத்துலேயே இருக்குது. பிளாக் அண்ட் ஒயிட் கலரில் நிறைய பட்டர்ஃப்ளைஸ் வந்து பறந்துகிட்டு இருக்குது. நம்ம chennaiலலாம் இப்போ இந்த மாதிரி பட்டர்ஃப்ளைஸை எங்கேயும் பார்க்க முடியறதில்ல. Aare falls, Aare waterfalls இதான் போகிற வழி. நீங்கள் கார்லேயோ பைக்லேயோ வரீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக வாங்க. ரோடெல்லாம் படுமட்டமாக தான் இருக்கும். இதுக்கு எதுக்கு டிக்கெட்லாம் ஐம்பது ரூபா வாங்குறானுங்கன்னு தெரியல. உள்ளே போகிறதுக்கு ஐம்பது ரூபா, பைக்குக்கு ஐம்பது ரூபா, அதுக்கப்புறம் காருக்கு முந்நூறுரூவா, பஸ்ஸுக்கு ஐநூறுரூவான்னு ஊறப்பட்ட காசு வாங்குறானுங்க. ஆனால் ரோட்டை என்ன கண்டிஷனில் வச்சுருக்கானுங்க பாருங்கள். ஒரு வழியாக பைக்கை பார்க்கிங்கில் போட்டாச்சு. நம்ம பைக்கு தான் நிற்கிது. நம்ம தான் முதல் ஆள். நமக்கு அப்புறம் ஒரு கார் ஒன்று ஃபாலோ பண்ணி வந்துச்சு இல்லையா, அந்த கார் நிற்கிது. ஸோ மண்டே அதுமா வந்தீங்கன்னா காலையில் ஒரு ஒம்பது பத்து மணிக்கு வந்தால் கூட நீங்கள் தான் முதல் ஆளாக வருவீங்க. இன்றைக்கி கிளைமேட் ரொம்ப நல்லா இருக்குது. சுற்றி எந்த பக்கம் பார்த்தாலும் ஒரே பச்சை பசேலாக இருக்கிறதுனால அழகாக இருக்குது. அநேகமாக எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் நூறு பேருக்கு மேலே இன்றைக்கி வரமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் நம்ம நடந்து உள்ளே போவோம். உள்ளே போகிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் ஆகும், ஒரு நாற்பது நிமிஷம் ஆகுங்கிறாங்க. எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு பார்ப்போம். நீங்கள் ஆரே வாட்டர் ஃபால்ஸ் போகிற வழியிலே ஒரு சின்ன ஒரு நிழல் குடை இருக்குது. நீங்கள் சாப்பிட்ணும் இல்லை இங்கே பார்த்து கொஞ்ச நேரம் தூங்கலான்னா இந்த இடத்த யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து பார்க்கிங்லேருந்து ஒரு கொஞ்சம் தூரம் நடந்து வந்தாலே உங்களுக்கு இந்த நிழல் குடை இருக்கும், அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஆரே ஃபால்ஸுக்குள்ளே நடந்து போயிட்டு இருக்கோம். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா சின்னதாக அருவி ஓடிட்டு இருக்குது, தண்ணி போகுது. ஆனால் இறங்கி குளிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப பள்ளமாக இருக்குது, தண்ணி கம்மியாக தான் இருக்குது. ஒரு வேளை வாட்டர் ஃபால்ஸ் வரவங்க கொஞ்சம் பிளான் பண்ணிட்டு வாங்கப்பா. வழியெல்லாம் எவ்வளோ மோசமாக இருக்குது, இப்படித்தான் போகணுமா ஒன்றும் தெரியல. நாங்களாம் முதல் ஆளாக வந்தோம் ஆரே ஃபால்ஸுக்கு. அதனால் எங்களுக்கு முன்னாடி யாரும் போகலை, எங்களுக்கு பின்னாடி யாரும் வரல. காரில் நாலு பேர் வந்தானுங்க, அந்த பசங்களை ஆளே காணோம். ஓகே, இந்த இடத்துல குளிக்கலாம்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கு லொக்கேஷன்.
தண்ணி ஓரளவு நல்லா வந்துட்டு இருக்குது.
இது அருவி.
ஃபேமிலியோட குழந்தையோட வரவங்க இந்த இடத்துல அழகாக உட்காந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வாட்டர் ஃபால்ஸுக்குள்ளே போகலாம். அழகாக சைடில் ஓடுற வாட்டர் பக்கத்துலேயே உட்காந்துட்டேன். இது பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. ஆக்சுவலாக தடா ஃபால்ஸ் போகிற வழியிலே இப்படி தான் இருக்கும். தண்ணி ரொம்ப சுத்தமாக இருக்குது. முகம் கழுவிட்டு கொஞ்சோண்டு தண்ணி குடிச்சு பார்த்தோம், ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் தூரம் நடக்கணும். கொஞ்சம் தூரம் நடந்து வந்தாலே டெம்பிள் ஃபால்ஸுன்னு ஒரு இடம் இருக்குது. கோயில் பக்கத்துலேயே சின்னதாக ஒரு ஃபால்ஸு. ஸோ இதான் அந்த கோயில். அந்த கோயிலுக்கு பக்கத்தில் சின்னதாக குளிக்கிறதுக்கு ஒரு இடம் இருக்குது. யாராவது இந்த பக்கம் வந்தீங்கன்னா கூட கொஞ்ச நேரம் குளிக்கலாம். இந்த டெம்பிள் வாட்டர் ஃபால்ஸுக்கு பக்கத்துலேயே உங்களுக்கு ட்ரெஸ்ஸு சேஞ்ச் பண்ணதுக்கான ஒரு இடமும் கொடுத்துருக்காங்க. வழி எல்லாமே ஒரு குட்டி சந்து மாதிரி தான் இருக்குது. இதில் ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் நடக்கணுங்கும்போது கொஞ்சம் களைப்பாகுது. ஒரு பாட்டில் தண்ணி எடுத்துக்கோங்க, நல்லா சாப்பிட்டுக்கோங்க. ஏன்னா ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் நடக்கணுங்கும்போது ரொம்ப டயர்டாக வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி கிளைமேட்டு அந்த அளவுக்கு வெயில் இல்லை, அதுக்கே எங்களுக்கு இப்படி ஸ்வெட் ஆகுது. நல்லா வெயில் காலத்தில் வந்தீங்கன்னா சுத்தமாக நடக்கவே முடியாது. நேற்று நைட்டு ஃபுல்லாக மழை பெஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். மண்ணெல்லாம் ஒரே ஈரமாக தான் இருக்குது. வழி எல்லாமே ஃபுல்லாகவே ஈரம்தான். ஓவராலாக இப்போ சென்னையிலையும் சரி நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கறனால உங்களுக்கு வந்து கிளைமேட்டு நல்லா கூலிங்காக இருக்குது. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு வழி இருக்குது. எந்த வழியில் போகுதுன்னு தெரியல. ஓகே, அது கீழே விழுந்து கிடக்குது. லெஃப்ட் சைடு தான் போட்டிருக்கு. ஸோ அதனால் நம்ம வந்த ரைட் சைடு கிடையாது. இதுவும் நல்லா தான் இருக்குது ரூட்டு. எனிவே நமக்கு லெஃப்ட் சைடும் போட்டிருக்கு. ஆனால் அதில் என்ன எழுதியிருக்கு?
வனகங்கை.
அது வனகங்கையாக இருக்குங்க. வாட்டர் ஃபால்ஸ் நேராக தான் போகணும்.
ஆ, வனகங்கை.
ஆனால் அது திரும்ப அது கீழே தான் போகுது. நம்ம வாட்டர் ஃபால்ஸில் போகணும்.
ஆமாம் ஆமாம்.
இங்க ஒரு வியூ பாயிண்ட் இருக்கு. ஜஸ்ட்
இங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது, அதுக்கு தான் வனகங்கைன்னு பேர் வச்சுருக்காங்க போலக்கு.
இல்ல இல்ல மேல போறது தான் வணக்கம்.
ஸோ நைட்டில் தான் போகணும் நம்ம வந்து வாட்டர் ஃபால்ஸ் போகிறதா இருந்தால். இங்கே ஒரு சின்ன வியூ பாயிண்ட் இருக்குது, தாராளமாக அந்த இடத்துல குளிக்கலாம். போகிற வழி ஃபுல்லாகவே குளிக்கிறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குது. மேலே போய் தான் குளிக்கணும்லாம் எந்த சட்டமும் இல்லை. அதுக்கு அந்த போர்டு வச்சுருக்கானுங்க, அதையும் எவனோ உடச்சி கீழே தள்ளி விட்டுருக்கான். ஃபால்ஸு போகிற வழியில் அட்டை மாதிரியும் இருக்குது, மரக்கட்டை மாதிரியும் இருக்குது, வித்தியாசமாக இருக்குது.
வித்தியாசமா இருக்கு. என்னதுப்பா அது?
இது என்னன்னு யாருக்காவது தெரிஞ்சால் சொல்லுங்கள்.
பைரவரே
வித்தியாசமாக இருக்குது இதை பார்க்கவே. நான் காட்டுக்குள்ளே போகும்போது குறிப்பாக குறிப்பாக வாட்டர் ஃபால்ஸு போகும்போது நிறைய அந்த மாதிரி பூச்சிகள்லாம் பார்ப்பேன். அதெல்லாம் பார்க்க வித்தியாசமாக இருக்கும். நாம் வாழ்கிற நகர்ப்புறங்கள்ல இந்த மாதிரி பூச்சிகள்லாம் வராது. மேக்ஸிமம் எல்லாமே வந்து பாய்சன் உள்ள ஒரு பூச்சிகளாக தான் இருக்கும். கடிச்சதுன்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா காட்டில் வாழ்கிற பூச்சிகள் இல்லையா, தற்காப்புக்காக அதுக்கு இயற்கையை அப்படி படைச்சிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி நடந்து போகும்போது ஜாக்கிரதையாக போகணும்.
வாங்க போலாம்.
இந்த ரெண்டு டாகும் தான் எங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வருது. அநேகமாக இதுதான் எங்களுக்கு வழிகாட்டுது. கொஞ்சம் தூரம் போன உடனே ஃபால்ஸ்னு போட்டு ஒரு வழி காட்டுது. கீழே இறங்கி போகிறதுக்கு க கழிலாம் கட்டி வச்சுருக்காங்க.
கீழே போகுது, இதுக்கு மேலேயும் போகுது.
மேலே போகிறதுக்கு வழி இருக்குது, பட் ஆனால் அடைச்சி வச்சுருக்காங்க. மேலே போகிறதுக்கு ஒரு வழி கொடுத்துருக்காங்க, ஆனால் அது அடைச்சிருக்கு. ஸோ கீழே தான் போக சொல்கிறாங்க. எந்த பக்கம் போகணும்னு தெரியல.
டாக் சார் பைரவர்
மேலே போகணுமா கீழே போகணுமா, இல்லை இதானா வாட்டர் ஃபால்ஸு? யூடியூப்பில் பார்த்தா கொஞ்சம் பெருசாக இருந்த மாதிரி இருந்துச்சு, இவ்வளோ குட்டியாக இருக்குது. இல்லை கொஞ்சம் தூரம் உள்ளே போகணுமா தெரியல. இந்த வழியாக இறங்கி கீழே வரணும். வந்தால் இங்கேயும் ஒரு சின்னதாக ஒரு ஃபால்ஸ் ஓடிட்டு இருக்குது. இதை ஒட்டியே நடந்து போகணும் போல். அங்கங்கே சின்னதாக ஒரு போர்டு வச்சுருக்காங்க, அதை பார்த்து நடந்து போங்க. நாங்கள் அதை தாண்டி கொஞ்சம் தூரம் போயிட்டோம். அதுக்கப்புறம் திரும்ப வழி தெரியாமல் இறங்கி கீழே வந்துட்டோம்.
நம்ம நண்பர் ஒருத்தவர் சாப்பிட்டுட்டு பேப்பர் போட்டு போயிருக்காரு. அது பிளாஸ்டிக் பேப்பரு. தயவு செஞ்சு காட்டுக்குள்ளே வந்தீங்கன்னா, இதுமாதிரி வாட்டர் ஃபால்ஸ் வந்தீங்கன்னா பேப்பரு, கண்ணாடி, பிளாஸ்டிக் இதெல்லாம் கீழே போடாதீங்க. எடுத்துகிட்டு போய் குப்பையில் போடுங்க. அங்கங்கே குப்பை தொட்டிலாம் வச்சுருக்காங்க. அந்த இடத்துல போட்டிங்கன்னா இந்த காடாவது சுத்தமாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு எந்த வாட்டர் ஃபால்ஸும் வரத்துக்கு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதில்லை. ஏன்னா வழியும் தெரிய மாட்டேங்குது. இன்றைக்கி மண்டேங்கனால பெருசாக கூட்டமும் இல்லை. நம்மளே தேடி கண்டுபிடிச்சி போக வேண்டியதாக இருக்குது. போகிற வழி எல்லாமே ஒத்தடி பாதையாகவே இருக்குது. அது ரெண்டு மூணு பாதை வேறு போகிறதுனால எது நம்ம போக வேண்டிய பாதைன்னே தெரிய மாட்டேங்குது. இந்த தண்ணி ஓடுற சவுண்டை வச்சு, இந்த தண்ணி ஓடுறத வச்சு தான் நாங்கள் அதை ஃபாலோ பண்ணி போக வேண்டியதாக இருக்குது. அதனால் நீங்களும் வாட்டர் ஃபால்ஸ் வந்தீங்கன்னா தண்ணி எங்கே ஓடுதோ அதை ஃபாலோ பண்ணியே போங்க. அப்போ தான் வாட்டர் ஃபால்ஸ் கிட்டே போக முடியும். இந்த மரத்தை பாருங்க, நம்ம ஆல மரத்தில் இருக்கிற விழுது மாதிரி இருக்குது. ஆனால் ஸ்ப்ரிங்கு மாதிரி மரத்தை சுற்றி போகுது. எனவே நீண்டுக்கிட்டே போகுதுங்க. அப்படியே ஒரு மரத்துலேருந்து இன்னொரு மரத்துக்கு அப்படியே நீண்டு போகுது. இந்த மரமே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ப்ரிங்கு மாதிரி தான் இருக்குது. அப்படியே எல்லாம் வந்து பிணைஞ்சி தான் அந்த மரம் அப்படியே உருவாகிருக்கு. வித்தியாசமாக இருக்குது. வித்தியாசமான மரம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் கிட்ட நடந்திருப்போம்னு நினைக்கிறேன். ஒரு ஒன்றரை இல்லை ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும். இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்னு தெரியல. காலில் லைட்டாக அரிச்சா கூட ஏதோ அட்டைப்பூச்சி தான் கடிக்கணும்னு பயமாக இருக்குது. கொஞ்சம் தூரம் வந்ததுக்கப்புறம் வெறும் பாறைகளாக தான் இருக்குது, போகிறதுக்கு வழியே இல்லை. என்னடான்னு பார்த்தா அங்கே தெரியுது வாட்டர் ஃபால்ஸு.
ஓ, எப்படி போகிறது? இதில் தான் போகணுமா?
கண்டிப்பாக வயசானவங்களாம் வந்தீங்கன்னா வாய்ப்பே இல்லை. முட்டி வலி இருக்கிறவங்களாம் இந்த பக்கம் எட்டி கூட பார்த்துடாதீங்க.
இதை போகிறது போங்க.
போகிற வழி எல்லாமே ஒரே பாறைகளாக தான் இருக்குது. நடந்து போகிற அளவுக்கு வழி இல்லை. உட்காந்து மெதுவாக நகர்ந்து தான் வேணால் போகலாம்.
எனக்கு என்னமோ நம்ம வேற வழியா வந்துட்டோமோன்னு டவுட்டாக இருக்கு.
இல்லை இல்லை, இதான் வழி.
சரி, பார்த்து
நம்ம நம்ம கூட்டத்தோட கூட்டமாக வந்திருந்தா ஒன்றும் தெரிஞ்சிருக்காது.
பார்த்து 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 போங்க.
ஒரு வழியாக வாட்டர் ஃபால்ஸ் கிட்ட வந்தாச்சு. எங்களுக்கு முன்னாடி காரில் வந்து அந்த நாலு பேர் தான் குளிச்சுட்டு இருக்காங்க. நான் வீடியோ எடுத்துகிட்டு வரதுக்குள்ளே லேட் ஆகிடுச்சு. ஸோ ட்ரெஸ் வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கான ரூம் இருக்குது.
நீங்கள் ஜாக்கெட்டு வந்து கம்பல்சரி போடணும்னு அவசியம் இல்லை. இந்த கயிறை தாண்டி நீங்கள் போகிறீங்கன்னா நீங்கள் ஜாக்கெட் போட்டு போகலாம். இல்லைன்னா இந்த கயிற்றுக்கு முன்னாடியே நீங்கள் குளிக்கிறதா இருந்தால் ஜாக்கெட்டே இல்லாமல் நீங்கள் குளிக்கலாம். ஸோ நான் போய் கேட்டேன், நீங்கள் வந்து கம்பல்சரி ஜாக்கெட்டு போடணும் அவசியம் இல்லை. நீங்கள் அந்த கயிறை தாண்டி உள்ளே போய் குளிக்க போகிறீங்கன்னா போட்டுக்கோங்க. இல்லை நீச்சல் தெரியும்னாலும் நீங்கள் போட வேண்டிய அவசியம் இல்லை. இல்லை அந்த கயிறை தாண்டி நீங்கள் போக மாட்டீங்கன்னா நீங்கள் ஜாக்கெட்டு போட வேணாம், நீங்கள் இங்கேயே குளிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க.
மீனே நிறையா இருக்கு.
ஒரு வழியாக குளிச்சாச்சு. குளிச்சுட்டு கிளம்பிட்டோம். ட்ரெஸ்ஸை மாற்றியாச்சு. இன்றைக்கி மண்டேங்கிறதுனால பெருசாக கூட்டம் இல்லை. ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே தான் ஒரு ரெண்டு மூணு ஃபேமிலி வந்தாங்க. அது வரைக்கும் நாங்கள் ஒரு அஞ்சு ஆறு பேர் தான் மொத்தமாகவே குளித்தோம். அப்படியே இருந்தால் கூட நீங்கள் பெருசாக கூட்டம் இல்லை. மேக்ஸிமம் ஒரு இருபது இருபத்தஞ்சி பேர் தான் மண்டே வராங்க. ஸோ நீங்கள் வரீங்கன்னா மேக்ஸிமம் மண்டே இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அன்னைக்கு பெருசாக கூட்டம் இருக்காது. அந்த டைமில் வந்துட்டு நல்லா ஜாலியாக ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணலாம். முக்கியமாக வயசானவங்களை கூப்பிட்டு வராதிங்க. இங்கே அது சேஃப் இல்லை. போகிற வழியெலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் தண்ணி சூப்பராக இருக்குது. இந்த டைமில் யாராவது வரீங்கன்னா தாராளமாக வாங்க. இல்லை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் கூட்டம் எந்த அளவுக்கு இருக்குன்னு. மேக்ஸிமம் ஒரு பதினஞ்சு இருபது பேர் தான் இருக்காங்க. ஸோ வந்தாச்சு. காலையில் நாங்கள் ஒரு ஒம்பது மணிக்கு வந்தோம். பத்து மணிக்கெல்லாம் நடக்க ஆரம்பித்தோம். ஒரு பதினொ ஒரு ஒன்றரை மணி நேரம் நடந்துருப்போம்னு நினைக்கிறேன். நடந்து உள்ளே வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் நல்லா குளித்தோம். இப்போ மணி ஒன்றாக போகுது. ஸோ கீழே போயிட்டு சாப்பிட்டுட்டு அப்படின்னு திரும்ப வீட்டுக்கு போக வேண்டியதான். வந்த வரைக்கும் ஒர்த்து. ஸோ யாராவது வரணும்னு பிளானில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். அடுத்ததாக வந்தவாசியில் ஒரு கோயில் இருக்குது. அந்த இடத்துக்கு தான் நம்ம போகிறோம். அதோட அப்டேட்டு மேபி இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.